மன்னார் விடயம் என்பது இப்போதைக்கு அதிக அளவிலே பேசப்படக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய நாளை பொறுத்தவரையிலே ஏழாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டு மிக முக்கியமான விஷயங்கள். ஒன்று, நேற்று நாளிலே வெளியாக இருக்கக்கூடிய அறிவிப்பு. இன்று காலையிலே மன்னார் பேருந்து நிலையத்துக்கு முன்பாக குறிப்பாக அந்த பாதிக்கப்பட்டிருக்கூடிய அல்லது உயிரிழந்திருக்கக்கூடிய சிகிச்சை அளிக்காத காரணத்தினாலே உயிரிழந்திருக்கக்கூடிய அந்த பெண்ணினுடைய மரணத்துக்கு நீதி கோரி, அது மாத்திரமல்ல வைத்தியசாலையினுடைய விசாரணைகளுடைய அடிப்படையிலே குற்றவாளிகள் இனம் காணப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வேளையிலே ஒரு பக்கமாக அந்த விஷயத்துக்கான அறிவித்தல் ஒன்று வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. மறுபக்கமாக இன்றைய நாளிலே வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா ஏற்கனவே வந்து இந்த வைத்தியசாலைக்குள்ளே சென்றார் என்ற அடிப்படையிலே வந்து கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கார். இன்றைய நாள் வரை திகதியிடப்பட்டிருந்தது. அது மாத்திரமல்ல, கடந்த திங்கட்கிழமை இவருக்கான பிணை மனு அல்லது முன்னகர்த்தல் பத்திரத்தினுடைய அடிப்படையிலே அந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாலும் கூட பல பேர் எதிர்ப்பை வெளியிட்டிருந்தார்கள். சட்டத்தரணிகள் பல பேர் என்று வெள்ளையக்கூடியார்கள் கிடையாது. சட்டத்தரணிகள் எதிர்ப்பை வெளியிட்டதனுடைய அடிப்படையில் இன்று வரை இருக்கிறது. இன்று காலையிலே அவர் நீதிமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார். ஆனால் வந்து இன்னும் சில விஷயங்கள் கவனம் செலுத்தப்படக்கூடியவையாக இருக்கிறது. சிலருடைய கருத்துகள் தெரிவிக்கப்படக்கூடிய விஷயங்கள் விமர்சனத்துக்கு உட்படுத்தப்படக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய நாளிலே என்ன அங்கே நிகழ்ந்திருக்கிறது, எப்படியான விஷயங்கள் இருக்கிறது என்பதை வந்து இந்த காணொலியில பதிவு செய்கிறேன்.
அந்த சிந்துஜாவின் மகள், சிந்துஜாவின் தாய், சிந்துஜாவின் குழந்தை, குழந்தையையும் பேத்தி கொண்டு வந்திருக்கின்றார். முப்பது நாள், முப்பத்தொரு நாள் அந்த பிள்ளை. ஓ, கவனம்.
இதான் அந்த புள்ள.
ஓம் ஓம் ஓம். இப்போ இன்றைக்கு முப்பத்தொரு நாள் என்னம்மா?
இல்ல, நாளையோட தான் ஒரு மாசம்.
ஆ, நாளையோடு தான் முப்பத்தொரு நாள், ஒரு மாசமா. பாருங்கள், சிந்தியாவின் மகன் இவர், சிந்தியாவின் அம்மா. இன்றைக்கு நீதிமன்றத்துக்கு அர்ஜுனாவின் விடுதலையை முன்னிட்டு அவர்கள் வந்திருந்திருக்கிறார்கள். அனைத்தும் சரியாக நடைபெற வேண்டும், நீதி கிடைக்க வேண்டும். அந்த நியாய நியாயத்துக்காக நாங்கள் எடுத்த முன்னெடுத்திருந்த விடயங்கள் வெற்றி பெற வேண்டும். எங்கு போனாலும் எங்கள் மக்களுக்காக, எங்கள் மக்களின் குறைகளை தீர்க்க, அடக்குமுறைகளை எதிர்க்க தொடர்ச்சியான எங்களோட போராட்டம் வலுப்பெறும். இது ஆரம்பம் மட்டும்தான். என்ன பேர் வச்சிருக்கிறீங்கம்மா?
பேர் வைக்கல.
வைக்கல.
பிரபாகரன் வைங்க பேரு. அடுத்த அடுத்த புரட்சியாளனா வரட்டும் நாட்டுக்கு.
அவட பேர் வேற மாதிரி சிந்திச்சான்னு வச்சு கூப்பிடுறோட பேரு.
ஆ ஆ
ஓ.
ஆம்பளை பையன். ஆ
எங்க நிக்கிறாங்க? குடிங்க குடிங்க.
வச்சிடுங்க, வச்சு குடிங்க.
சிந்தியாவின் மகள், சிந்தியாவின் அம்மா. இந்த துயரத்தை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். பேத்தியாரின் அரவணைப்பில் சிந்தியாவின் மகன் இருக்கின்றான். சொல்லுங்க, என்ன? அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு, எதிரான ஜனநாயக அமைப்பு.
இந்த விடயம் வெளிவந்ததன் பின்னர் நீதிமன்றத்தை அவமதிக்கும் விதமாக உங்களுடைய பதிவுகள் அமைந்துள்ளது. தயவு செய்து அவற்றை தவிர தவிருங்கள். நீதிமன்றமான தனக்கு முன்னால் உள்ள வழக்குகளை சாட்சியத்தின் அடிப்படையில் சீர்தூக்கி பார்க்கும் ஒழிய யாரையும் தனிப்பட்ட ரீதியாக பார்ப்பது அல்ல. உங்களுடைய முகநூல் பதிவுகள் நீதிமன்றத்தினுடைய செயற்பாடுகளை அவமதிப்பதாக அமைந்துள்ளது. தயவு செய்து அவ்வாறான நடவடிக்கைகளை நிறுத்துமாறு உங்களை நான் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வாரம் மனுஷன் மனுஷன். இவர் சிந்தியாவின் கணவர். இவருக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளை உங்களுக்கு இப்ப அவர் விளங்கப்படுத்துவார். நீங்க சொல்லுங்க, என்ன நடந்தது?
நான் மனைவியை இழந்த மனைவி ஹாஸ்பிட்டலில் உள்ள வைத்தியர்கள் சரியான டைமுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்காததாலே என் மனைவியை கொலை செய்யப்பட்டிருக்காங்க.
ஓ
அதை அடுத்து இதை கேட்க அர்ச்சனா டாக்டர்கிட்ட ஹெல்ப் கேட்டது நானா, அவராக முன் வந்து இதன் நானா ஹெல்ப் கேட்டு தான் டாக்டர் Jaffna லேருந்து இங்கே வந்தேன்.
ஆ ஆ
அந்த இரவு பகலாக சாப்பாடு இன்று தூக்கம் இன்றி ஆ
இல்ல, பெருதனியாலிருந்து வந்தவர். பெருதனியாலிருந்து, பெருதேனியா அங்கிருந்து Jaffna அங்கதான் ஒர்க் பண்ணவரோ?
ஆ Jaffna லேருந்து பேராதனை போயிட்டு அப்படியே இங்கே மன்னார் நான் கூப்பிட்டதால என்ன என்னோட பிரச்சனையை என்னென்னு பார்ப்பதற்காக தான் வந்தார்.
ஆ ம்
அந்த இடத்துல அவர் மேல் பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அவரை நீதிமன்றத்திற்கு முன்னிலைக்கு நிறுத்தப்பட்டு இன்றைக்கு அவர் துணையின் மூலம் ஏழு நாள் சிறையில் அடைக்கப்பட்டு இன்றைக்கு வெளியே வந்திருக்கிறார். அதை அடுத்து நேற்று மாலை நான்கு முப்பது மணி அளவில்
நேற்று மாலை. ஆம்.
என்னை ஹாஸ்பிட்டலில் ஹாஸ்பிட்டலில் உள்ள வைத்தியர்களின் கவலை கவனயின்மையால் தான் என் மனைவி கொலை செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்லி ஒருவர் கால் பண்ணி வரவழைத்து என்ன பேர் லெனிஸ்டன் லோயரா அவர்கள் எனக்கு சார்பாக பேசுகிறதாக சொல்லி அவர் அப்போதுதான் பேசினார்.
ஆ
அப்போதான் அவரை நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்க்கல. அதுக்கப்புறம் கால் பண்ண தொடர்பு இல்லை, ஒன்றுமே இல்லை.
ஆ
ஏன் வர சொன்னார் அப்படின்னு எனக்கு தெரியல.
ஆ
இன்றைக்கும் மார்னிங்லேருந்து நான் கால் பண்ணி ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ஒரு கால் ஆன்சர் இல்லை, யாருன்றே தெரியல. அவர் அந்த டைம் பார்த்து அந்த டைம் பேசினார், தோலை தட்டினார், விட்டு போயிட்டார்.
ஆ இதுதான் வழமையாக வடகிழக்கு மாகாணங்களில் எங்களது தமிழ் மக்களுக்கு அரசியல் செய்யும் அரசியல்வாதி செய்கிற துரோகத்தனம்.
ஓ துரோகம் என்ன சொன்னால் அந்த முகத்தை நான் அப்போ தான் பார்த்தேன்.
ஆ
அப்போவே போன முகம் இன்னுமே நான் பார்க்கல.
ஆ
ஃபோன் பண்ணால் கூட ஆன்சர் இல்லை அவராக. ஆனால் ஃபோன் ஃபோன் மட்டும் ஃபோன் நம்பரை மட்டும் வாங்கி சேவ் பண்ணது உண்மை.
ஆ
அவரால் எனக்கு எந்த நியாயமும் கிடைக்க போகிறதும் இல்லை.
ஆ
அவரை மாதிரிக்க இன்னும் நிறைய பேர் நியாயத்தை வாங்கித்தாரே வாங்கித்தான்னு அவங்களெல்லாம் நான் நம்பவே இல்லை.
ஆ
நான் நம்புகிற ஒரே ஒரு கடவுள் மாதிரி நம்புகிற ஒரே ஒரு மனிதன் அர்ஜுனா டாக்டர் மட்டும்தான்.
ஆ
அவர் எந்த ஒரு ரத்த சொந்தமுமே இல்லை. அவர் இந்த நடந்த பிரச்சனைக்காக இரவு இரவு வேளையில் அவர் எனக்காக இங்கே வந்து அவர் கடவுள்னு தான் சொல்லணும்.
ஆ.
அவர் நான் எப்போ மறக்கவும் மாட்டேன். அவர் வந்திருக்காம விட்டுருந்தா இந்த இந்த நடந்த இந்த செயல் என்ன நடந்ததுன்னே இவ்வளவு பேருக்கு தெரியாமலே போயிருக்கும். இந்த இரு குடும்பத்துக்கு தவிர வேற யாருக்குமே தெரியாம போயிருக்கும். இதுதான் உண்மை.
சிந்தியாவின் கொலை ஒருத்தருக்குமே தெரியாமல் மூடி மறைக்கப்பட்டிருக்கு.
மூடி மறைக்கப்பட்டிருக்கும், மூடி மறைக்கப்பட்டது, மூடி மறைக்கப்பட்டது.
அர்ஜுனாவின் வருகை தான்
அப்புறம் அர்ஜுனா டாக்டர் வந்ததில் மட்டும்தான் இது வெளியே கொண்டு வரப்பட்டது. இது சரியான நியாயமான தண்டனையை வைத்தியர்களும் கொடுக்கணும். அர்ஜுனா டாக்டர் மேல் வீண் பழி போட்டு அவரை உள்ள அனுப்பின அவ அவ்வளோ பேருக்குமே இந்த கொலையால யார் யாரா பாதிக்கப்பட்டாங்களோ அவ்வளோ பேருக்குமே தண்டனை கிடைக்கணும்.
இந்த கொலைக்கு காரணமான அனைவருக்கும்.
காரணமா காரணமா ஓ.
கொஞ்சம் சரி.
இந்த கொலையை போல இன்னும் எத்தனையோ கொலை நடந்திருக்கு.
ஆ ஆ
அதெல்லாம் இப்பதான் வெளியே வருது. இந்த கொலையை போல இன்னும் எத்தனை இருக்கு. என் பொண்டாட்டியும் செத்துருக்கார்.
ஆ ஆ
டாக்டர் ரோ ரோவி கேட்டவர், நான் டாக்டர் நீ யாருன்னு. நான் சொன்னேன், இருந்து நீ டாக்டராக இருக்கலாம், குளுக்கோஸ் ஏற்றாத.
ஆ
இந்தியாவில் எனக்கு சொன்னவங்க அலர்ஜிக்கு இருக்கவங்களுக்கு ஏற்ற வேணாம், ரத்தத்தில் அலர்ஜி கொண்டு போய் உயிரோடு இருந்த குணமாக தான் நான் கொண்டு வந்தேன்.
ம் ஆ
ஆ
இப்படி ஏகப்பட்ட விடயங்கள் ஏகப்பட்ட விடயங்கள்.
இது ஏகப்பட்ட எல்லாம் மர இன்னைக்கு எல்லாம் வெளிச்சத்துக்கு வருது.
ஆ ஆ ஆ
ஒரு கொலையால் சரியா கொலை செஞ்சவர் எல்லாம் உள் வெளியில, ஆனா நல்லவர் உள்ள கேட்டு வந்தது என்ன, அவங்க தூக்கத்தை கெடுத்துட்டாங்க.
ஆ ஆ
இதுக்கு பின்னால அரசியல் மாபியாக்கள் இருக்காங்க, அரசியல் பின்புலம் இருக்கு, அரசியல் பின்புலம்.
அரசியல் மாஃபியா இல்ல. ஓ, பின்புலம் ஓ, பிக் மாஃபியா இருக்கு. ஆர்
பிக் மாபியா இல்ல, அதுகள் இருந்து கேடு கட்ட மாபியாக்கள். ஏன்னா கோடிக்கணக்கில் வாழ்ந்து வாழ்ந்து வசதியா வாழ்ந்துட்டு இப்ப அதை விட முடியல. இப்ப என்ன அவங்களோட வாயில அவர் அரசியல், அட அரசியலுக்கு வந்தா உனக்கு என்ன,
ஓ, என்னண்டு?
அவர் அரசியலுக்கு வந்தா உனக்கு என்ன, நீதி நிலைக்கும் போய் சாகும், அவ்வளவுதான்.
ஓ ஓ, சரி சரி, ஓகே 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 ஓகே. ஓ, வந்துடும். ஓ, நோ ப்ராப்ளம் நோ ப்ராப்ளம். ஆ, வரும் வருவார், எல்லாம் வந்து வந்து எல்லாம் போயிட்டு முடி வருவார். அவர் பாவிப்பார். பிரச்சனை எல்லாம் பிரச்சனை இல்லை தானே. இப்போ நாங்கள் களத்தில் நிற்கிறோம், பிரச்சனை எல்லாம் எல்லாம் இது ஆ பிரச்சனை இல்லை, பிரச்சனை. ஓ, இப்போ கணேசனம் பார்த்துக்கிறதுக்கு காவல் நிற்கிறதானே அவையெல்லாம். ஆ, கணேசனம் பார்த்துட்டு இருக்கு, அவையெல்லாம் முடிச்சிட்டு அப்புறம் போயிடும். Okay okay, right, thank you. ஓ, இது உங்களுடைய இல்லை, நான் கேட்டது என்டி அங்கே இருக்கு.
இது போடல. எங்க சின்ன நிலையில
ஓ, அந்த பேக்குக்கு இருக்கு ஒரு சின்ன, அதை கொண்டு வந்தா சரி. இது இப்படியே இருக்கிறவன்.
இது இதுல போடல, பின் பின்பக்கம்.
ஆ, இல்லை இல்லை, இது போடல. ஆ, இது ஆ இதை போட.